மழைப்பிடிப்பு காலங்களில் வந்து ஓடைகள் வந்து தூர்வாரப்படணும். இந்த பிரிட்ஜு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து டேமேஜ் ஆன பிரிட்ஜு. இது வரைக்கும் வந்து அரசு வந்து எதுவுமே வந்து செய்யலை. கடந்த ஆண்டுலேயும் அரசு வந்து உடனே செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, அவங்களும் செய்யலை. இந்த ஆண்டு அரசும் உடனே செய்யலை. இந்த பகுதி வந்து எப்பயுமே வந்து விடங்கல் ஏரியிலேருந்து தண்ணி வரும் பொழுது உள்ள தாழ்வான பகுதி, இது உள்ளே வந்து தான் வெளியே ஏறும். ஆனால் இந்த முறை வந்து அதிக கனமழை பொ- பொழிஞ்சதுனால அனைத்து வீடுகளுக்கும் இந்த தண்ணி வந்து புகுந்துடுச்சு. அரசு வந்து இதுக்கு வந்து உரிய வழிகாட்டுதல் வந்து பண்ணலை, இந்த இடங்களை வந்து சுத்தம் பண்ணலை அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. விரைந்து இந்த பாலத்தை வந்து சரி பண்ணணும். இதை சுற்றி ஒரு ஐநூறு குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த பகுதிக்கு அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே இருக்கிறாங்க. இந்த பகுதியில் ஒரு முந்நூற்றம்பது குடும்பங்கள் இருக்கிறாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து இது துண்டிக்கிற மாதிரி இது பிரிட்ஜு ஆயிடுச்சு. பள்ளி குழந்தைகள்லாம் இங்கே முக்கிய பள்ளிகள் இங்கே இருக்குது. ரெண்டு பள்ளிகளுக்கும் இங்கே செல்ல வேண்டிய குழந்தைகள்லாம் இந்த வழி தான் வருவாங்க. ஆனால் அதுவும் இப்போ துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க போகணுன்னா சுற்றின்னு போகிற மாதிரி தான் இப்போ நிலை இருக்குது. சுற்றின்னு போகணுன்னா அந்த பகுதியை சுற்றிலேயே தண்ணி சூ- சூழ்ந்துருக்கு. இது அரசு வந்து கவனத்தில் கொண்டு ஒ- விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எவ்வளோ நேரமாக போயிட்டு இருக்குன்னா நகராட்சியிலேருந்து யாருன்னா வந்து பார்த்தாங்களா? எதனா மணல் மூட்டை எதனா
அதெல்லாம் மணல் மூட்டைகள்லாம் எதுவும் எங்கேயும் இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே மேற்கொள்ள அரசு எதுவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளலை.
தண்ணி வந்தா பார்ப்பாங்க.
இரவுல இருந்து போகுது. இரவுனா ஒரு மணி ஒரு எட்டு மணி அந்த அளவுல இருந்து இங்கே தண்ணி போகுது. அரசு வந்து இப்போ விடியல் காலையில் வந்து தான் எல்லாம் இங்கே பார்த்தாங்க. எந்த அஹ், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளலை. நிவாரணங்களும் வந்து பெருசாக வந்து மக்களுக்கு வந்து வழங்கலை.
சார்.
திலீபன்.